அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசியாக இருக்கீங்க அல்லது கன்னி லக்னமாக இருக்கீங்கன்னாக்க காதல் திருமணம் வேண்டாம் ஏன் என்ற தலைப்புல தான் நம்ம இந்த பதிவு பார்க்க போறோம். இந்த காதல் திருமணம் ஏன் வேணாம் அப்படின்ற விஷயத்துக்கு நான் டீட்டெயிலா சொல்றேன். முதல்ல காதல் என்பது பாத்தீங்கன்னா எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பொதுவானதுதான். எல்லாருமே என்ன நினைப்போம், நம்மளை ஒருத்தர் நேசிக்கணும், நாம ஒருத்தரை நேசிக்கணும். அந்த வயசுல பாத்தீங்கன்னாக்க காதல் என்பது கடந்து போகாதவர்கள் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அதுவும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு காதல் என்பது கட்டாயம் ஏற்பட்டே தீரும் என்றே சொல்லலாம். இந்த கன்னி ராசி என்பது பாத்தீங்கன்னாக்க காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் பாவகம். கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். பொதுவாவே புதன் என்றாலே நட்பு, காதல் இதெல்லாம் வரும். கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகமான காதல்ல விழக்கூடிய வாய்ப்போ அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு காதல்ல விழுந்து கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்போ மிக மிக அதிகம். அந்த கல்யாண வாழ்க்கை என்பது எப்படி இருக்கு என்பதை பற்றி நாம தெரிந்து கொண்டால் நாம நிச்சயமாக காதல் திருமணம் வேண்டாம் என்ற பாயிண்ட் கரெக்டு தான் அப்படின்னு நீங்களும் யோசிப்பீங்க. இதை ஒரு பொது பலனாதான் சொல்றேன். கல்யாணம் பண்ணவங்க, குறிப்பா காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்கள ஏறத்தாழ ஒரு 90% பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதை பற்றியும் நான் சொல்றேன். இப்போ இந்த கன்னி ராசி என்பது பாத்தீங்கன்னாக்க இந்த இடத்துல உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே இங்க இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுமே காதல்ல விழுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். காதல்ல விழுந்து எழுந்து அதை விட்டுட்டு வந்தவங்க தப்பிச்சிடுறாங்க. காதல்ல விழுந்து கல்யாணம் பண்ணிட்டு போறவங்க தான் பிற்பாடு மிகப்பெரிய பாதிப்பையும் சந்திக்கிறாங்க என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தோ அல்லது க்ளோஸா ரொம்ப இணைந்திருந்தாலோ அல்லது சமசப்தமமாக பார்த்திருந்தாலோ அவர்களுக்கு காதல் ஏற்படும், காதல் திருமணம் ஏற்படும். காதல் திருமணம் ஏற்பட்ட பின்னாடி கூட இன்னொரு காதல் கூட ஏற்படும். திருமணத்துக்கு மீறிய உறவு, எக்ஸ்ட்ரா அஃபயர், அந்த மாதிரி எல்லாம் கூட ஏற்படும். காதல் கிரகம் என்றே சொல்லலாம் இந்த சுக்கிரனும் சந்திரனும். இப்ப உதாரணமா கன்னி ராசி, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். ஒரு 20 பாகையில இருக்கு. இங்க சந்திரனும் 20 பாகையில் இருக்குன்னா சமசப்தமும் பார்வை கரெக்டா இருக்கும். பார்வை விளக்கே இல்லை அந்த இடத்துல. அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படும். காதல் திருமணம் ஏற்பட்ட பின்னாடி என்ன ஆகும்? ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா அது காரகோபாவகனாஸ்தி. திருமணத்தை கொடுத்து என்ன பண்ணுவாரு? பிரச்சனையும் கொடுப்பாரு.
பிரிவுகளை ஏற்படுத்துவார், இரண்டாம் தாரத்தை ஏற்படுத்துவார், அல்லது இன்னொரு காதலை ஏற்படுத்துவார். இன்னொரு காதலால வந்து அது குடும்ப வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது திருமணத்துக்கு மீறிய உறவு என்ற மாதிரி ஆகும். சரி, இது ஒரு அமைப்பு அப்படின்னாக்க பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா உங்க ஜாதகத்துல காதல் ஏற்படும், காதல் திருமணம் ஏற்படும் நம்ம பார்த்தோம். அதே போலதான் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தாலும், இப்ப நீங்க வந்து கன்னி லக்னம்னு வச்சீங்களேன், லக்னத்துக்கு 11ஆம் பாவகத்துல புதன் இருக்கு, சுக்கிரனும் அங்கேயே இருக்கு. ரெண்டு கிரகத்துக்குமே அங்க பகை வீடுதான். கடகத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்கு, ஆயில்ய நட்சத்திரத்திலே இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கும் காதல் வரும், கல்யாணத்துக்கு பிறகும் காதல் வரும். தொடர்ந்து காதல் என்பது வந்துகிட்டே தான் இருக்கும். திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போலதான் பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ஜென்ரலா சொல்ல போனாக்க இந்த காதல் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அதிகமான வாய்ப்புன்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த காதலை கெடுக்கிறது யாரு? பாதகாதிபதி, ஏழாம் அதிபதி குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையிலும் தனக்காரகன், புத்திரக்காரகன். குரு ஒருத்தரோட ஜாதகத்துல நல்லா இருக்கு, ஆட்சி உச்சம் பெற்று இருக்கு, நீச பங்கமாக இருக்கு, நீச பங்க ராஜயோகத்தோட இருக்கு அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி காலகட்டத்துல, குரு தசை காலகட்டத்துல உங்களுக்கு தனம் கிடைக்கும், பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. அதே போல புத்திர பாக்கியம் இல்லைன்னா புத்திர பாக்கியம் முதல்ல கொடுப்பாரு, உயிர்காரகத்துவத்தையும் கொடுப்பாரு, ஜடக்காரகத்துவமாக வரக்கூடிய பொருளையும் கொடுப்பாரு. அதே சமயத்துல உங்களுக்கு இந்த குரு நல்லா இருந்தா எல்லா வசதி வாய்ப்புகளையும் நீங்க பெறுவீங்க, வீடு, வாகனம், வண்டி, வாகனம் எல்லா வசதிகளையும் பெறுவீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு குரு வக்கரமா இருக்கிறாரு அப்படின்னாக்க உங்க ஜாதகத்துல ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் இல்லையா, அவர் வக்கரமாய் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறாருன்னா ஒரு காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆகும். அந்த கல்யாண வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், பிரிவுகள் ஏற்பட்டு ரெண்டாம் தாரமும் ஏற்படும் அந்த குரு தசை காலகட்டத்துல. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க, இப்ப கன்னிராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு யங் ஏஜ்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்க ராகு திசையில ஸ்டார்ட் ஆகும். சின்ன வயசே வந்து செவ்வாய் திசை முடிஞ்சிடும். ராகு திசையில இடத்துல உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு 19 வயசுல இருந்து கூட ராகு திசை ஸ்டார்ட் ஆகும். அதே போலதான் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராகு திசைன்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆயிடும். அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு முதல் தசை வந்து சந்திர தசை, அது ஒரு 10 வருஷம்னா கூட 7 வருஷம் வந்து செவ்வாய் தசை, 17 வருஷத்துல இருந்து ராகு தசை ஸ்டார்ட் ஆயிடும். இப்ப இந்த ராகு தசையில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க குறிப்பா அதிகமா பாதிக்கப்படக்கூடியவர்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும். அந்த காலகட்டத்துல திருமணம் ஏதோ ஒரு வகையில காதல் திருமணமாக ஏற்படுதுனாக அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு குரு தசையில இன்னொரு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு என்ன உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கணும்னாக்க, உங்க ஜாதகத்துல கலஸ்தர தோஷம் இருக்கணும். ஏழாம் பாவகத்துக்கு சனி பார்வை அல்லது செவ்வாய் பார்வை இருக்கணும். அதே போல இந்த ஏழாம் அதிபதி வக்கரம் பெற்றோ அல்லது ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றோ, ஏழாம் அதிபதி மறைவு ஸ்தானங்கள் 6, 8, 12 அல்லது மூன்றாம் பாவகத்துல இருந்து உங்களுக்கு இருக்குன்னாக்க அந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகத்தோட தசாபுக்தி என்பது குரு தசை. அப்ப அந்த குரு தசை வரும்போது ரெண்டாம் தாரம் ஏற்படும். பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ஒருத்தருக்கு ரெண்டாம் தாரம் எப்படி ஏற்படுதுன்னாக்க அதற்குமே ஒரு பிராப்தம் இருக்கணும். ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு அல்லது பலவீனப்பட்டு 11ஆம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ ஆட்சியோ அல்லது உச்சமோ அல்லது பலமாகவோ வர்க்கோத்தமோ பெற்றிருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு அந்த ரெண்டாம் தாரம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் அந்த ரெண்டாம் தாரத்துல நன்மை உண்டு. உதாரணமா நீங்க கன்னி லக்னம் என்றால் உங்களுக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு வச்சீங்களேன், ஐந்தாம் இடத்துல வக்கரம். அதே போல உங்களுக்கு 11ஆம் அதிபதி சந்திரன், நீங்க கன்னி லக்னம் உச்சம் பெற்ற சந்திரன், அதாவது ரிஷப ராசி அப்படின்னு வச்சீங்களேன், அல்லது கடக ராசியா இருந்தா ஆட்சி பெற்ற சந்திரனாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரம் ஏற்படும். குறிப்பா ஏன்னா 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்காரு, அதே போல அல்லது உச்சம் பெற்று இருக்காரு, அதனால ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரம் ஏற்படும். மேலும் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னாலையும் உங்களுக்கு இளைய தாரம் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். அவர்களுக்கு திருமணத்துக்கு மீறிய உறவுகள் ஏற்படலாம் அல்லது இளைய தாரம் ஏற்படலாம். சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இப்படி இருந்தாக்க அவங்களுக்கு ரெண்டாம் தாரம் ஏற்படும். ஆனா ஒரு பொது பலனா சொன்னா கூட கன்னிராசிக்கு காதல் வேண்டாம் என்று சொல்கிறார். ஏன் அப்படின்னாக்க குறிப்பா புதனை பொறுத்தவரையிலும் காதலை கொடுப்பார். ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஜென்ரலா கன்னி ராசியா இருக்கட்டும் கன்னி லக்னமா இருக்கட்டும், ஜென்ரலா ஏழாம் அதிபதி குரு தான். இந்த ஜாதகத்தை பார்க்காமயே சொல்றேன். குரு, அந்த குரு என்ன பண்ணுவாருன்னா பாதகத்தை ஏதாவது ஒன்று செய்வாரு. அவர் தனம் கொடுப்பாரு, புத்திரர்களை கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, எல்லாம் கொடுப்பாரு, பாதகத்தையும் கொடுப்பாரு என்பதை மட்டும் நாம நினைவில் வச்சுக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்க இருப்பாங்க நிறைய பேரு. ஆனா உண்மையான நண்பர்கள், ஒரு கஷ்டத்துக்கு உதவக்கூடிய நண்பர்கள் என்பது மிக குறைவா இருக்கும், மிக மிக குறைவாக இருக்கும், அல்லது இருக்கவே மாட்டாங்க. நண்பர்களால பாதிக்கப்படும். கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா முடிஞ்சது கதை. கன்னிராசிக்காரங்க இண்டிவிஜுவலா சோல் ப்ரொப்ரேட்டரா செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில வெற்றி அடைவாங்க. கன்னிராசிக்காரங்க ஒரு 4 பேர் பிசினஸ் பண்றாங்கன்னா ஒரு 4 பேர் வேலைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க பரபரப்பா இயங்குனாங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது மாதிரி இயங்க முடியாது. கடனாகி அந்த தொழிலை மூடக்கூடிய சூழ்நிலை வரும். சோல் ப்ரொப்ரேட்டரா ஒன் மேன் ஆர்மி மாதிரி செஞ்சாங்கன்னா வெற்றி எப்பயுமே இருக்கும். நண்பர்களால பாதிப்பு, வாழ்க்கை துணைவரால பாதிப்பு, காதலரால் பாதிப்பு அல்லது காதலியால் பாதிப்பு. அதே போல சக பணியாளர்கள் அவங்களோடையும் பாத்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒத்து வராத குணம்.
அவங்க ஒத்து போக மாட்டாங்க அல்லது இவங்களும் ஒத்து போக மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. அப்போ ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதே போலதான் குடும்ப வாழ்க்கையிலும் கணவன் மனைவிக்குள்ள கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாக ஓரளவுக்கு பிரியறதுல பிரச்சனையோட இருந்தாலையும் அது வந்து திரும்பவும் சேர்ந்துடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. காதல் திருமணம் ஏற்பட்டதுனாக்க கண்டிப்பா அவங்களுடைய ஜாதகத்துல கலசர தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த கலசர தோஷம் உடையவர்களுக்கு தான் காதல் திருமணம் ஏற்படுது. மேக்சிமம் நான் இப்ப சொன்ன மாதிரி ஏழாம் அதிபதி கெட்டு இருந்து அஸ்தங்கமாயோ அல்லது 6, 8, 12ஆம் பாவங்கள்ல இருந்தோ அல்லது மேக்சிமம் வக்கரமானா அது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துது ஏழாம் அதிபதி. அப்ப அந்த ஏழாம் பாவத்துக்கு செவ்வாய் அல்லது சனி பார்வை அல்லது அந்த இடத்துலயே ராகு இருக்கிறாரு அப்படின்னாக அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு தாரம் என்பது காதல் திருமணமா ஏற்பட்டுட்டு அதுக்கப்புறம் அது பிரிஞ்சு ரெண்டாம் தாரன்ற லெவலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, கன்னிராசியில பிறந்தவங்க காதல் வருதுன்னா அதை தள்ளி நிக்கிறது நல்லது. அல்லது காதல் வந்து கட்டாயிடுச்சுன்னாக்க ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டு நிம்மதியா விட்டுட்டு ஒரு பொருத்தம், ஒரு வரன் பார்த்து பொருத்தம் பார்த்து பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. மேக்சிமம் இந்த மாதிரி கலசர தோஷம் தார தோஷம் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஆண்களாக இருந்தா 30 வயசை தாண்டி தான் கல்யாணம் பண்றதுனால பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. பெண்களாக இருக்கீங்கன்னாக்க 27 வயசை தாண்டி கல்யாணம் பண்ணும் போதும் பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. இது ஒரு பொதுவாக தான் சொல்றேன், உங்களுக்கு அந்த தசாபுக்தியும் பார்த்துக்கணும் நம்ம. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க என்னுடைய ஆய்வின்படி பாத்தீங்கன்னாக்க கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காதல் திருமணம்ன்றது இயற்கையா அமைஞ்சிருது. அதுவும் எப்படி அமையுதுன்னா ஒரு நிர்பந்தத்துல அமையும், ஒரு அவசர கதியில அமையும். கண்டிப்பா செஞ்சே ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அல்லது ஏதோ ஒரு அவசரத்துல கல்யாணம் ஆகுதுன்னாக்க அந்த திருமண வாழ்க்கை என்பது பின்னாடி நல்லா இருக்கிறதுல பாதிக்கப்படுது. அப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னாக்க அவசர கதியில திருமணம் ஆகுதுன்னா அதை அப்படியே ஆற போடுறதுதான் நல்லது. அப்படியே விட்டுட்டு நீங்க பொறுமையா யோசிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல நீங்க ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா இயங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துதுன்னா கிரகங்களோட இன்ஃபுளுயன்ஸ் தான் காரணம். அந்த கிரகங்கள் உங்களை வந்து தவறாக வழி நடத்தி ஒரு ஆபத்துல சிக்க வச்சு பின்னாடி வருத்தப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். தனிமையா இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது. காதல் என்பது எல்லாருக்கும் இயற்கை தான். எல்லாருக்கும் காதல் வரும் போகும். ஒரு மனித மனமே காதலை எதிர்பார்த்து தான் வாழ்ந்துட்டு இருக்குது. திருமணம் என்பது வந்து காதல் திருமணமா இல்லாம அரேஞ்சு மேரேஜா பண்ணி அவங்கள காதலிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில மிக சந்தோஷமா இருக்கும். ஒரு நீண்ட திருப்தியான சூழ்நிலை வரும். மேக்சிமம் 70% கரெக்டா வரன் பார்த்து பண்ணவங்க பிரியறது இல்ல, பிரச்சனையோட இருக்கிறதுல ஒரு 70% சக்சஸ்ன்னே சொல்லலாம். அப்படி 30% பிரியிறாங்கன்னா கூட அந்த மேட்சிங் சரியில்லாம இருக்கும், சரியான முடிவெடுத்தல் இல்லாம இருக்கும். அதனாலதான் அவங்க கூட பார்ப்பாங்க. ஜாதகம் பார்த்தே கூட சில பேர் பிரியிறாங்கன்னாக்க நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்திருப்பாங்க, அல்லது ஏதோ ஒண்ணு கரெக்டு தான் அப்படின்னு நினைச்சு ஒருத்தர் பார்த்திருப்பாங்க, பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் பார்க்காம அவங்க என்ன சொன்னாங்களோ அது சரின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்துல கலஸ்தர தோஷம் இருக்கா, அது தெரியாம கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஜாதகம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. பட் அப்படிப்பட்டவர்களுக்கும் பிரிவு ஏற்படுது. அரேஞ்சு மேரேஜே என்ன கூட சரியான பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி மேக்சிமம் கரெக்டா இருந்துச்சுனாக்க 1க்கு 4 வரன் பார்த்து கூட அது மேட்சிங் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிவு ஏற்படுறதுல, கல்யாணம் பண்றது வந்து காதல் திருமணமா பண்ணும்போது பிரிவு ஏற்படுறதுல 90% வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கு. அதனாலதான் கன்னி ராசிக்கு காதல் திருமணம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன். இது என்னுடைய ஜோதிட ஆய்வின்படி, நான் எனக்கு கிடைச்ச அனுபவத்தின்படி நான் உங்களோட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.